Praise the Lord. இந்த காலவேளையிலும் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது. தன் வேலையில் ஜாக்கிரதையாக இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசனுக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். இந்த வேத வசனத்தில் சாலமோன் சொல்கிறார், தன் வேலையில் ஜாக்கிரதை உள்ளவனை நீ கண்டாயானால் அவன் நீசனுக்கு முன்பதாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பதாக நிற்பான் என்பதாக. தன்னுடைய வேலையில் ஜாக்கிரதை மிக தேவை. நம்முடைய நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேலை சின்ன வேலையோ பெரிய வேலையோ, அரசாங்க வேலையோ இல்லை தனியார் வேலையோ, அல்லது ஒரு சின்ன நபரிடத்தில் நான் வேலை செய்கிறதா இருந்தாலும், சின்ன வேலையாக இருந்தாலும் அந்த வேலையை நாம் ஜாக்கிரதையாக செய்ய வேண்டியது மிக அவசியமாய் காணப்படுகிறது. தன் வேலையை ஜாக்கிரதையாக செய்யாதவன் அழிம்பனு சமானம் என்று கூட சாலமோன் சொல்லுகிறார். அழிம்பன்னு சொல்லும்போது ஏமாற்றக்காரன், இல்லை சோம்பேறி, அல்ல தன்னுடைய வேலையை சரியாக செய்யாதவன், சாக்கு போக்கு சொல்லுகிறவன், இப்படி அநேக அர்த்தங்கள் அந்த அழிம்பன் என்ற வார்த்தைக்கு நாம் சொல்லலாம். ஆனால் தன்னுடைய வேலையை சரிவர செய்யாதவன் அவன் அழிம்பனுக்கு சமானன். தன்னுடைய வேலையை ஜாக்கிரதையாக செய்கிறவன் ஒருவேளை சின்ன வேலையாக இருந்தாலும் அவனுக்கு ஒரு உயர்வு வரும், அவன் ராஜாக்கள் முன்பதாக நிற்பான் என்று சாலமன் ஆலோசனை சொல்கிறார். பிரியமானவர்களே, எரேமியா சொல்லும்போது விதமாக சொல்கிறாரு, கர்த்தருடைய வேலையை அசதியை செய்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்பதாக. இப்போ நம்ம இன்றைக்கு செய்கிற வேலை கர்த்தருடைய வேலை, ஆண்டவர் நமக்கு கொடுத்த வேலை. ஒருவேளை ஆண்டவர் நேரடியாக நமக்கு போஸ்டிங் கொடுக்கலை, நேரடியாக அந்த வேலை நம்முடைய கரங்களை கொடுக்கவில்லை, அரசாங்கத்தின் மூலமாக அல்லது ஒரு தனிநபர் மூலமாக இந்த வேலை கொடுக்கப்பட்டிருக்குது. சாதாரணமான ஒரு வேலையாக இருந்தால் கூட அந்த வேலை ஆண்டவராலே நமக்கு நியமிக்கப்பட்டதான அந்த வேலை, அந்த வேலை நாம் ஜாக்கிரதையாக செய்ய கடனாளிகளாய் காணப்படுகிறோம். வேதத்தில் அநேகரை நாம் தியானிக்க முடியும். மொர்தெகாய் என்று சொல்லக்கூடியதான ஒரு மனிதன், அவன் ஒரு யூதன், பாபிலோன் தேசத்துக்கு சிறையாக கொண்டு வரப்பட்டவன். அந்த சிறை சிறையாக கொண்டு வரப்பட்டதான அந்த மொர்தெகாய்க்கு ராஜாவுடைய அகாசுவேரு ராஜாவுடைய அரண்மனையில் வாசல் காக்கிறதான ஒரு வேலை கிடைத்தது. அந்த வேலையை அவன் சந்தோஷமாக செய்தான். ஒருவேளை அவன் எருசலேமில் நல்ல ஒரு வசதி உள்ளவனாக இருக்கலாம், அல்லது ஒரு பெரிய மனிதனாக இருந்திருக்கக்கூடும். ஆனால் பாபிலோனில் அடிமையாக வந்திருக்கிறான். அடிமையாக வந்ததான அந்த மொர்தெகாய்க்கு கிடைத்தது ஒரு வாசல் காவல் காக்கிறதான வேலை. யாராவது வருவார்களானால் வாசலை திறந்து விட வேண்டும், மற்ற நேரம் வாசலை மூடிவிட்டு வாசல் முன்பதாக நின்று கொண்டிருக்க வேண்டியதான ஒரு வேலை.
ஆனால் அந்த வேலையை அவன் ஜாக்கிரதையாக செய்தான். அந்த வேலை கர்த்தர் கொடுத்த வேலை என்று உற்சாகத்தோடு செய்தான், ஒரு திருப்திகரமாக செய்தான், ஒரு உத்தரவாதத்தோடு அந்த வேலையை செய்தான். என்னை நம்பி ஆண்டவர் இந்த வேலையை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி உற்சாகத்தோடு அந்த வேலையை செய்தான். அதோடு நின்று விடாதபடி ராஜாவை கொலை செய்யும்படியாக பித்தேம் ரா ரெண்டு பேர் அந்த ராஜாவோட அரண்மனையில் சேவிக்கிறதான ரெண்டு மனிதர்கள் எத்தனித்தார்கள். அது மொர்தெகாய்க்கு தெரிய வந்தபோது எஸ்தர் மூலமாக அதை ராஜாவுக்கு அறிவித்தான். ஒருவேளை இது என்னுடைய வேலை இல்லை, ராஜாவை காக்க வேண்டிய மெய்க்காவலாளன் இருக்கிறான், அந்த வேலையை அவன் பார்த்து கொள்வான் என்று சொல்லி மொர்தெகாய் அமைதியாக இருக்கவில்லை. தனக்கு கொடுக்கப்பட்டதான வேலை வாட்ச்மேன் வேலை தானே, ஒரு காவல்காரனாகிய வாட்ச அந்த வாசல் காவல் காக்கிறதான ஒரு வேலை தானே என்று சொல்லி அவன் அமைதியாக இருக்கவில்லை. ராஜாவுக்கு ஒரு ஆபத்து வருகிறது என்று கேள்விப்பட்ட உடனே அதை எஸ்தர் மூலமாக ராஜாவுக்கு அறிவித்தான். அது விசாரிக்கப்பட்ட போது குற்றவாளிகள் நிரூபிக்கப்பட்ட போது குற்றவாளிகளை மரத்தில் தூக்கி கொலை செய்யப்பட்டார்கள். உடனே மொர்தெகாய்க்கு பதவி உயர்வு கிடைக்கவில்லை. அவன் செய்ததான கிரியை நாளாகம புஸ்த புஸ்தகத்தில் எழுதப்பட்டது. ஆனால் நாட்கள் உருண்டோடுனது. மொர்தெகாய்க்கு ஒரு ஆபத்து வருகிறதாக இருந்தது. மொர்தெகாயை மரத்தில் தூக்கி கொலை செய்ய வேண்டியதான ஒரு சதி திட்டம் தீட்டப்பட்டது. அந்த நாளும் குறிக்கப்பட்டது. அவனை கொலை செய்ய வேண்டிய மரமும் ஆயத்தமாக்கப்பட்டது. ஆமானுடைய வீட்டு முன்னாடி அந்த மரம் நாட்டப்பட்டது. ஆனால் ஒரே ஒரு வேலை மட்டும்தான் பாக்கி இருந்தது. ராஜாவிடத்தில் அனுமதி கேட்க வேண்டும். ராஜா அனுமதி கொடுத்துட்டா உடனே இந்த மொர்தெகாயை மரத்தில் தூக்கி கொலை செய்யப்படலாம். ஆனால் அனுமதி கேட்க போக முன்ப முன்பதாக இந்த மொர்தெகாயை பற்றி எழுதினதான நாளாக புஸ்தகம் ராஜாவுக்கு முன்பதாக திறக்கப்பட்டது. அது வாசிக்கப்பட்டது. இந்த மொர்தெகாய்க்கு மொர்தெகாயை கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லக்கூடியதான ஒரு கட்டளை ராஜ அரண்மனையில் பிறந்தது. பாருங்க, இவன் தன்னுடைய வேலையில் ஜாக்கிரதையாக இருந்தான். வாசல் காக்கிற வேலை மாத்திரமல்ல, ராஜாவை காக்கிற வேலையில் கூட அவன் செயல்பட்டபடினாலே அந்த கிரியை நாலாம் புஸ்தகம் எழுதப்பட்டது. ராஜாவைகளை வாசித்தான். வாசித்து விட்டு ஆமானை பார்த்து கேட்குறான், ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று. அந்த மொர்தெகாய் அந்த ஆமான் சில பட்டியலை சொன்னான். ராஜாவுடைய குதிரை வேணும், ராஜாவுடைய வஸ்திரம் வேணும், ராஜாவுடைய கிரீடம் வேண்டும் என்றெல்லாம் சொன்னான். அவைகளை ஆமான் கையில் கொடுத்து மொர்தெகாய்க்கு அந்த காரியத்தை செய்யும்படியாக அவன் அனுமதித்தான். பாருங்க, ஒரு மனிதன் அல்லது அந்த மொர்தெகாய் செய்தான நற்கிரியைக்கு ராஜாவினால் செய்யக்கூடியதான கனம் அவ்வளவுதான்.
எவ்வளோ எவ்வளோ கனம். அவனை ஒரு ஒரு பவனி கூட்டிகிட்டு போய் அவனை மறுபடியும் அவனுடைய வேலையில் அமர்த்துவது. அந்த வேலை முடிந்தது. ஆமான் மொர்தெகாயை ராஜாவுடைய குதிரையின் மேலே ஏற்றி ராஜ வஸ்திரத்தை உடுத்தி அவனை தெரு தெருவாக கூட்டிகிட்டு போய் ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு இவ்விதமாய் செய்யப்படும் என்று சொல்லி அவனை கனப்படுத்தி மறுபடியும் அவன் அந்த பவனி முடிந்ததும் மொர்தெகாய் மறுபடியும் அந்த வாசலில் போய் வாசல் காவல்காரனாக இருந்தான். இதுவரைக்கும் பவனி வரும்போது அவனுடைய தலையில் ராஜ கிரீடம் இருந்தது. அந்த கிரீடம் போயிட்டது, ராஜ வஸ்திரம் போயிட்டது, ராஜ குதிரை போயிட்டது. மறுபடியும் தன்னுடைய பழைய வஸ்திரத்தோட பழைய அந்த நிலையில் வாசல் காவல்காரனாக இருக்கிறான். இது மனிதன் கனம் பண்ணுகிறதான ஒரு அனுபவம். ஆனால் ஒரு நாளைக்கு பிற்பாடு அல்லைன்னா அன்றைக்கு சாயங்காலம்னு கூட எடுத்துக்கொள்ளலாம். இந்த காரியம் ஒரு குறிக்கப்பட்ட நாள் காலையில் நடந்தது. மத்தியானம் ஆமான் சாப்பிட உட்கார்ந்த போது அவனுடைய கிரியைக்கு தக்க பலன் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. அவன் செய்த தவறுக்காக, அவன் செய்ததான குற்றத்துக்காக அவன் தூக்கு மரத்தில் தூக்கி கொலை செய்யப்பட்டான். நான் வாசிக்கிறோம் எட்டாம் அதிகாரத்தில், மொர்தெகாய் ராஜாவிடத்தில் வந்தான். ஆமானுடைய கையிலிருந்து கழற்றப்பட்டதான மோதிரம் மொர்தெகாய்க்கு கொடுக்கப்பட்டது. மொர்தெகாயுடைய அதே உத்தியோகத்தை எஸ்தர், ஆமானுடைய அதே உத்தியோகத்தை எஸ்தர் மொர்தெகாய் கொடுத்தாள் என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே பாருங்க, இது ஒருவேளை அந்த ஆமான் அவன் குற்றவாளியாக இருந்தான், அவனை தூக்கி போட்டார்கள். மொர்தெகாய் செய்தான நற்கிரியைக்கு ராஜா அவனை கனம் பண்ணினா, ராஜா அவனை அவனுடைய ராஜ வஸ்திரத்தை உடுத்தி பவனியாக அழைத்து செல்லக்கூடியதான ஒரு சூழ்நிலை செய்யப்பட்டது. ஆனால் இந்த வசனத்தில் வாசிக்கும்போது தன் வேலையில் ஜாக்கிரதையாக இருக்கிறவன் நீசனும் முன்பதான் நிற்காமல் ராஜாக்களும் முன்பதான் நிற்பான் என்று வாசிக்கிறோம். இந்த மொர்தெகாய் ராஜாவுக்கு பக்கத்தில் பணிவிடை செய்யக்கூடியதான, ராஜாவோட பக்கத்தில் வேலை செய்யக்கூடியதான ஒரு உயர்ந்த பதவியில் உயர்த்தப்பட்டான். இது ராஜா கொடுத்த வேலை இல்லை, அவனுடைய கிரியைக்கு கர்த்தர் அவனுக்கு கொடுத்ததான வேலை. அவனுக்கு பதவி உயர்ந்த உரை உயர்வு வந்தது. நீ கற்பனை பண்ணி பாருங்க, நேற்று வரைக்கும் வாசல் காவல்காரனாக இருந்த மனிதன் இன்றைக்கு ராஜாவோட கூட பயணிக்கிறதான, ராஜாவோட கூட தான பணிவிடை செய்கிறதான, ராஜாவோட கூட வேலை செய்கிறதான ஒரு பெரிய பதவிக்கு உயர்த்தப்பட்டான். அது அவனுடைய படிப்போ சாமர்த்தியமோ அவனுடைய திறமையோ அவனுடைய எந்த ஒரு காரியமும் இல்லை. உண்மையாக தன்னுடைய காரியத்தை செய்தபடினாலே, உண்மையாக அந்த வேலை செய்தபடினாலே அவன் தேவனால் உயர்த்தப்பட்டான். தேவன் அந்த அகாசு ராஜா மூலமாக உயர்த்தப்பட்டான். ஆமானுடைய அதே வேலையை மொர்தெகாய்க்கு கொடுக்கப்பட்டது. ஆமானுடைய வேலை என்ன? ராஜா சொன்னார், ஆமான் எல்லாரும் பணிய வேண்டும், எல்லாரும் வணங்க வேண்டும் என்று சொல்லி ரா ராஜா அந்த ஆமானை தன்னுடைய பக்கத்தில் வைத்திருந்தான். மற்ற எல்லா மந்திரிமாரை பார்க்கலும் ஆமான் அதிகமாக நேசித்து அதிக பொறுப்புகளை அவனுக்கு கொடுத்திருந்தான். ஆகையினாலே ராஜா சொல்லியிருந்தார் மற்ற பணியுடைய ஆட்களுக்கு, நீங்கள் மொர்தெகாய் ஆமானை பார்க்கும்போது எல்லாரும் கீழே விழுந்து பணிய வேண்டும், அவன் வணக்கம் செலுத்த வேண்டும் என்று. அதே வேலையை, அதே போஸ்டிங் யாருக்கு கிடைத்தது? வாசல் காவல்காரன் இருந்தவனுக்கு. அவன் தன்னுடைய வேலையை ஜாக்கிரதையை செய்தபடினாலே ராஜாக்களும் முன்பதாக வந்தான். ராஜாக்களும் முன்பதாக அல்லது ராஜாவோட கூட பணி செய்யக்கூடிய அளவுக்கு உயர்த்தப்பட்ட. இந்த கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு கொடுக்கப்பட்டதான வேலை சின்ன வேலையோ பெரிய வேலையோ, அந்த வேலையை கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாக செய்வீர்களானா உங்களுடைய வாழ்விலும் ஒரு உயர்வு உங்களை தேடி வரும். நீங்கள் தேடி போக வேண்டியதில்லை. ஐயோ எனக்கு பதவி உயர்வு வரவில்லையே, நீண்ட நாட்களாக நான் இந்த வேலையிலே இருக்கிறேனே என்று சொல்லக்கூடியதான ஏக்கம் உங்களுடைய வாழ்க்கையில் காணப்படலாம். ஆனால் சீக்கிரமாக உங்களுக்கு ஒரு உயர்வு வரப்போகிறது. உயர்வு வர வேண்டுமானால் நீங்கள் செய்ய வேண்டியது அந்த வேலையில் ஜாக்கிரதையாய் காணப்பட வேண்டும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நீங்கள் ஜாக்கிரதையாக செய்வீர்களான்னா உங்களுக்கு உயர்வு உங்களுக்கு தானாக வரும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. இந்த காலை வேளை இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் ஒரு விதமான கிரியைகளை செய்வாராக. ஆண்டவரை பார்த்து ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம். இந்த காலை வேளையில் உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறோம். ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். தன்னுடைய வேலையில் ஜாக்கிரதையாக இருக்கிறவன் நீசனும் முன்பாக நிற்காமல் ராஜாக்களும் முன்பாக நிற்பான் என்று நாங்கள் வாசித்தோம். ஆண்டவரே, மொர்தெகாய் தன்னுடைய வேலையில் ஜாக்கிரதையாக இருந்தபடினாலே அவன் ஆண்டவரை கெத்தாய் வாட்ச்மேனாக மாத்திரமில்லை, அதில் அந்த உயர்வு கிடைத்து ராஜாவுடைய அருகில் இருந்து பணிவிடை செய்யக்கூடியவனாக மாற்றப்பட்டானப்பா. ராஜாவுடைய மொர்த ஆமானுடைய அந்த ஒரு முத்திர மோதிரத்தை அணிந்து கொண்டு ஆண்டவரே கெத்த ஆமானுடைய பணி செய்கிறவனாக உயர்த்தப்பட்டான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற அருமையான நம்முடைய பிள்ளைகளும் உண்மையோடு உத்தரவாதத்தோடு தங்களுடைய கடமைகளை செய்து ஆண்டவர் உம்மாலே வரக்கூடியதான உயர்வுகளை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஆண்டவர் கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அப்பாவுடைய கரங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.